சற்று முன் வெளியான ஒரு மகிழ்ச்சி தகவல். நம்ம நடிகை நக்மாவுக்கு கிட்டத்தட்ட வயசு ஐம்பது ஆயிடுச்சு. ஆனால் இது வரைக்குமே அவங்களுக்கு திருமணம் ஆகாத இந்த நேரத்தில் நடிகை நக்மா ரீசெண்டாக ஒரு பேட்டி அளிச்சிருந்தாங்க. எனக்கும் திருமணம் பண்ணிக்கணும், குழந்தை பெற்றுக்கிட்டு சந்தோஷமா இருக்கணும்னு ஆசைலாம் இருக்குது, ஆனால் அதுக்கான வாய்ப்பு எனக்கு அமையவே இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போது ரீசெண்டாக ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி நடிகை நக்மாவுக்கு திடீர் திருமண ஏற்பாடுகள் ரெடி ஆயிடுச்சு, மாப்பிள்ளை இவர் தான் அப்படின்னு ஒரு சில தகவல்கள் இணையத்தில் வெளியானுச்சு. அது குறித்து நக்மா இப்போ அஃபிஷியலாகவே ஒரு சில தகவல்களை பகிர்ந்திருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இணையத்தில் வந்த News எல்லாமே உண்மைதான். நான் தான் என்னோட திருமணத்தை பற்றி பேசியிருந்தேன். அதே மாதிரி எனக்கான திருமண ஏற்பாடுகள் இப்போ ரெடி ஆகிட்டு இருக்கு. என்னுடைய தங்கச்சி ஜோதிகாவும் சூர்யாவும் தான் அந்த ஏற்பாடுல பார்த்துட்டு இருக்காங்க. மாப்பிள்ளை வேறு யாரும் இல்லை, உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சவர் தான், நடிகர் பிரசாந்த் தான் நான் இப்போ திருமணம் பண்ணிக்க போறேன் அப்படின்னு நடிகை நக்மாவே அந்த தகவலை உறுதிப்படுத்தியிருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னா, நடிகை நக்மா ஒரு காலத்துல முன்னணி நடிகையா இருந்தாங்க. ஆனா அப்போதைக்கு அவங்க குடும்பத்தில் இருந்த நிறைய கஷ்டத்தின் காரணமா அவங்களால திருமணத்துக்குள்ள போக முடியல. தான் குடும்பத்தை எப்படியாவது முன்னேற்றணும் அப்படின்னு தொடர்ந்து கஷ்டப்பட்டாங்க, போராடினாங்க. அதனால அவங்களால திருமணம் பண்ணிக்க முடியாம போணுச்சு. இதே மாதிரி நடிகர் பிரசாந்தை பார்த்துருப்பீங்க. நடிகர் பிரசாந்த் நடிக்கும் போது இவர் தான் அடுத்த சூப்பர் ஸ்டார் அப்படின்னு எல்லாருமே பிரசாந்தை தூக்கி வச்சு கொண்டாடினாங்க. அந்த அளவுக்கு பிரசாந்த் தமிழ் சினிமால ஏகப்பட்ட சாதனை பண்ணியிருக்காரு. அவர் நடித்த ஒரு ஐந்தாறு திரைப்படங்கள் தொடர்ந்து பயங்கர ஹிட் ஆயிருக்கு. அப்படியே பார்க்கும்போது அந்த நேரத்துல இருந்த பெண்கள் எல்லாருமே நடிகர் பிரசாந்த் மேல காதல் வயப்படுற அளவுக்கு ஒரு ஆண் அழகுனா சுத்தி இருந்தவர் பிரசாந்த் அவர்கள். ஆனா அப்போதைக்கு அவங்க அப்பா இயக்குனர் நடிகருமான தியாகராஜன் அவர்கள் அவருக்கு ஒரு பொண்ணு திருமணம் பண்ணி வச்சாங்க. ஆனா அந்த திருமண வாழ்க்கை தான் அவருக்கு அப்படியே மிகப்பெரிய ஒரு டர்னிங் பாயிண்டா அமைஞ்சது. திருமணத்துக்கு பிறகு நடிகர் பிரசாந்தோட வீட்டுல ஏகப்பட்ட பிரச்சனைகள், குழப்பங்கள். அதுல பிரசாந்த் வந்து தீராத ஒரு மன உளைச்சலுக்கு உள்ளானாரு. பிரசாந்தால அப்புறம் எந்த படமும் நடிக்கவும் முடியல. பிரசாந்த் அதுக்கப்புறமா முழுக்க முழுக்க அவருடைய வீட்டில் இருந்த பிரச்சனை காரணமா குடிப்பழக்கத்துக்கு அடிமையானாரு. படங்கள் நடிக்க தவிர்த்தாரு. ஸோ பிறகு விவாகரத்தும் வாங்கிட்டாரு. அதன் பிறகு மீண்டும் படங்கள் நடிக்கணும் அப்படின்னு நினைச்சாரு. அதுக்காக நிறைய கஷ்டப்பட்டாரு, போராடினாரு. அதன் பிறகு மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுத்தாரு. ஆனால் அவரால் தனது பழசுல எப்படி மக்களை கவரக்கூடிய ஒரு நாயகனாக இருந்தாரோ அதே மாதிரி இப்போ அவரால் மக்கள் மனதில் இடம் பிடிக்க முடியல. இதில் பிரசாந்த் ரொம்ப விரக்தியானாரு. இந்த நேரத்தில் பிரசாந்துக்கு தன்னுடைய குடும்ப வாழ்க்கையும் சரியாக அமையல, சினிமாவும் தன் கையை விட்டு போயிடுச்சு அப்படின்னு பயங்கர ஒரு மன உளைச்சலுக்கு மீண்டும் குடிப்பழக்கத்துக்கு அடிமையாக ஆரம்பிச்சாரு நடிகர் பிரசாந்த். இந்த நேரத்தில் தான் ஒரு முக்கியமான நிகழ்ச்சியில நடிகர் பிரசாந்தும் நக்மாவும் மீட் பண்ணியிருக்காங்க. அப்போ பிரசாந்தோட நிலைமை பத்தி நக்மா கிட்ட அவங்களுடைய ஒரு சில நண்பர்கள் சொல்லியிருக்காங்க. அதில் நக்மா பிரசாந்தை பார்த்து ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்காங்க. ஏன்னா பிரசாந்த் நடிக்கும்போது நக்மாவுக்கு பிரசாந்தை ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அப்படி இருக்கும்போது எப்படி இந்த ஆளு இந்நேரத்துக்கு எப்படி இருந்திருக்கணும், ஆனால் இப்படி ஆயிட்டாரே அப்படின்னு அவங்க ஃபீல் பண்ண மட்டும் இல்லாமல் நடிகர் பிரசாந்த் கிட்ட பேசவும் ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படி நட்பு ரீதியாக ஆரம்பித்த இவங்களுடைய பழக்க வழக்கம் அப்படியே காதலாகவும் மாறியிருக்கு. ரெண்டு பேரும் ஒரு கட்டத்துக்கு மேலே நாம திருமணம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற முடிவுக்கு இப்போ வந்திருக்காங்க. அது குறித்து நடிகர் பிரசாந்த் தனது அப்பா அம்மா கிட்ட வீட்லேயும் சொல்லியிருக்காரு. முதல்ல நான் பார்த்த வாழ்க்கை தான் பிரசாந்துடைய வாழ்க்கையை இப்படி ஆக்கிடுச்சு. இந்த முறை பிரசாந்தே ஒரு பொண்ணை பார்த்துருக்கான், திருமணம் பண்ணிக்கோ அப்படின்னு அவங்க அப்பாவும் சம்மதம் தெரிவிச்சிருக்காங்களாம். பிரசாந்த் இதை நக்மாட்ட சொல்லிட்டாரு. நக்மாவுக்கும் பிரச்சனை இல்லை, அவங்க தரப்புலையும் எல்லாருக்கும் சம்மதம் அப்படின்னால ஸோ நக்மா தரப்புலேருந்து இப்போது எல்லாருக்குமே இந்த விஷயம் வெளியாயிருக்கு. அதன் காரணமாக நக்மாவுக்கும் நடிகர் பிரசாந்துக்கும் கூடி விரைவில் திருமணம் நடக்க போகுது அப்படின்னும் அதற்கான ஏற்பாடுகளை இப்போவே பார்க்க ஆரம்பிச்சிட்டதாகவும் மிக முக்கியமான தகவல்களை இப்போ நடிகை நக்மாவே உறுதிப்படுத்தியிருக்காங்க. இது நடிகை நக்மா ரசிகர்களுக்கும் நடிகர் பிரசாந்த் ரசிகர்களுக்கும் உச்சக்கட்ட ஒரு மகிழ்ச்சியை இப்போ ஏற்படுத்தியிருக்கு.